ஃபஸ்ட்டு சாய்ஸ் நிறுவனத்தில் நாங்கள் புதுசாக போட்டிருக்க ஒரு வீட்டு மனை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி ரெசிடென்சி. பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிற இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு. அப்படியே வாங்க, நம்ம வீட்டு மனை பார்க்கலாம் வாங்க. இங்கே நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு. மொத்தம் அடுத்தது பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 24 அடி ரோடு. ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது நம்ம சைட்டில். வீடு கட்டுறோன்னா உடனே கரண்ட்டு கம்பங்கள் போட்டிருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு தெருவுக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகளோட பேர் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். கேட்டட் கம்யூனிட்டி இந்த சைட்டு. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. பூச்செடி வச்சுருக்கோம், மரம் வச்சுருக்கோம். 24 மணி நேரம் இங்கே செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இந்த வீட்டு மனையை வந்து செக்யூரிட்டி போட்டு இங்கே பாதுகாத்துட்டு வராங்க. நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. அது இல்லாமல் 400 அடி ரோடு, 10 வழிச்சாலை நம்ம வீட்டு மனைக்கு அருகாமையிலே வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த 400 அடி ரோடு 10 வழிச்சாலையை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இதோட ரேட்டு எங்கேயோ போயிடும். இன்றைக்கி யோசிங்க, நல்ல ஒரு வீட்டு மனை வாங்கணும்னா இந்த வீட்டு மனையை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கலாம். ஸ்டாப் பண்ணிக்கலாம்.